ஆன்மீக ரீதியாக ஒரு மனிதனின் ஆத்மா இறந்த பின் உடலை விட்டு வெளியேறும் போது எந்த ஒரு அசுத்தங்களும் அந்த ஆத்மாவுடன் சேர்ந்து பயணிக்காமல் இருக்க வேண்டும். இறந்தவரின் உடலை தீய சக்திகள் பாதிக்காமல் இருக்க மூக்கு, வாய் மற்றும் காதுகளை மூடுவதால் எந்த வகையான பாதிப்புகளும் ஏற்படாமல் இருக்கும். இறந்தவரின் உடலிலிருந்து வெளியேறும் எந்த ஒரு திரவம் அல்லது வாயுக்கள் உறவினர்களுக்கு அல்லது சுற்றுச்சூழலுக்கு பாதிப்பை ஏற்படுத்தாமல் இருக்க இந்த முறைகள் கடைபிடிக்கப்படுகின்றன. ஆன்மீக ரீதியாக பார்த்தால் இரவு என்பது எதிர்மறை சக்திகள் அதிகமாக நடமாடக்கூடிய நேரமாகும். இறந்த எதிர்மறை சக்திகளும் பிறரது உடல்களில் நுழைய முயலும். எதிர்மறை சக்திகளின் இந்த தாக்குதல்களை தவிர்க்கவே பகலிலேயே இறந்தவர்களை தகனம் செய்து விடுகிறார்கள். அதே போல சடலத்திலிருந்து கண்ணுக்கு தெரியாத ஏராளமான விஷ கிருமிகள், விஷ அணுக்கள் வெளியேற்றிவிடும் என்பதால் தான் சடலத்தை தொடக்கூடாது என்பார்கள். அப்படி நெருங்கி தொடும்போது விஷ உயிர்கள் நம்மீது படர வாய்ப்புள்ளது. நம்மிலிருந்து குழந்தைகளுக்கும் பரவ வாய்ப்புள்ளது. அதனால்தான் இறந்தவர் வீட்டிற்கு சென்று வந்ததுமே குளிக்க வேண்டும் என்கிறார்கள். நெருக்கமான உறவை இழந்து தவிக்கும் சூழலில் இப்படி குளிர்ந்த நீரில் குளிக்கும் போது உடலில் மலர்ச்சி ஏற்பட்டு மனதிற்கு ஓரளவு தெம்பும் தைரியமும் கிடைக்கும். அதே போலத்தான் இறந்தவர்கள் வீட்டில் கண்டிப்பாக விளக்கேற்றி வைக்க வேண்டும் என்பது முக்கிய சடங்காகவே கடைபிடிக்கப்படுகிறது. அவர்கள் உயிர் அலைகள் அந்த இடத்திலேயே சுற்றி வரக்கூடும். அந்த அலைகள் மற்றவர்கள் உடலில் நுழைந்தால் அவர்களுக்கு பல துன்பங்கள் நேரிடலாம். இதனை தடுக்கவே விளக்கேற்றி வைக்கப்படுகிறது. எனவே இந்த விளக்கினை தெற்கு திசை நோக்கி ஏற்றி வைக்கப்பட வேண்டும். காரணம் யமனுக்கான திசையாகும். எனவே ஒரு திரி மட்டும் உபயோகிக்க வேண்டும். ஏனென்றால் ஒருவர் இறந்த பிறகு பஞ்சபூதங்களால் நிறைந்த அந்த உடலானது உயிரற்றதாகிவிடும். அதன் பிறகு ஒரே ஆன்மா மட்டுமே ஒளிரும். இதற்காகவே விளக்குகளில் ஒற்றை திரி பயன்படுத்தப்படுகிறது. இந்த வழிமுறைகள் ஆன்மீகம் மற்றும் கலாச்சாரத்தின் ஒரு முக்கியத்துவத்தை பிரதிபலிக்கின்றன மற்றும் இது குடும்பத்தினர் மற்றும் உறவினர்களுக்கு ஒரு மன அமைதியையும் உறுதி செய்கிறது.